உலகில் எத்தனையோ அதிசயங்கள் இருக்கலாம். ஆனால் வெறும் கற்களை மட்டுமே அடுக்கி எந்த ஒரு பிணைப்பும் இல்லாமல் ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கம்பீரமாக நிற்கும் ஒரு அதிசயம் என்றால் அது தஞ்சை பெருவுடையார் கோயில். இராஜராஜ சோழன் கட்டிய இந்த பிரம்மாண்டத்தின் உச்சியில் இருக்கும் அந்த எண்பது டன்கள் இன்றும் நவீன பொறியாளர்களுக்கே ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. கோபுரத்தின் உச்சியில் இருக்கும் சிகரம் என்று அழைக்கப்படும் அந்த ஒற்றைக்கல் சுமார் எண்பதாயிரம் கிலோ எடை கொண்டது. இருநூற்று பதினாறு அடி உயரத்திற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை எப்படி கொண்டு சென்றார்கள்? ஆய்வாளர்கள் சொல்லும் ஒரு தகவல் நம்மை அதிர வைக்கிறது. கோயிலில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு பிரம்மாண்ட மணல் சரிவு பாதையை அமைத்து ஆயிரக்கணக்கான யானைகள் மற்றும் மனிதர்களின் பலத்தால் அந்த கல்லை இழுத்துச் சென்றிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலின் மர்மம் கல்லோடு முடிந்துவிடவில்லை. நண்பகல் நேரத்தில் இந்த கோயில் கோபுரத்தின் நிழல் கீழே விழாது என்ற ஒரு கூற்று நீண்ட காலமாக மக்களிடையே உள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான டன் எடையுள்ள கற்களைக் கொண்டு கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்ட கட்டிடத்திற்கு பூமிக்கு அடியில் ஆழமான அடித்தளம் கிடையாது. வெறும் ஐந்து அடி ஆழத்தில் கற்களை அடுக்கி இந்த நிலநடுக்கங்களை தாங்கும் வலிமையை எப்படி உருவாக்கினார்கள்? வெறும் மதம் சார்ந்த இடமாக மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த நிர்வாக மையமாகவும் போர்க்கால திட்டமிடல் இடமாகவும் இது திகழ்ந்தது. சோழர்களின் கட்டிடக்கலை அறிவு இன்றைய நவீன கால சிவில் இன்ஜினியரிங் படிப்புக்கே ஒரு பாடப்புத்தகம். இதை பார்க்கும் ஒவ்வொரு தமிழனும் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம் இது. தமிழனின் அறிவியலையும் வீரத்தையும் பறைசாற்றும் இந்த வரலாற்று தூணை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகளை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் காண மறக்காமல் Sithira Tamil AI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமது வரலாற்றை உலகிற்கு உரக்கச் சொல்வோம்.